நிச்சயமாக தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள், மோடியினுடைய வஞ்சக வலையிலே விழ மாட்டார்கள். திரு நவாஸ்கனியை பொறுத்தவரை அவர்கள் வந்து ஒரு குறுகிய எல்லைக்குள் தன்னை அடைத்துக் கொண்டவர் இல்லை. இந்த தொகுதி மக்கள் அத்தனை பேருக்கும் சாதி, மதம், இனம் வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேருக்கும் உழைத்திருக்கிறார். பல்வேறு மாணவர்களுக்கு தன்னுடைய சொந்த செலவிலே அவர் கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறார். எல்லோருக்கும் நெருக்கமானவராக இருந்திருக்கிறார். எல்லோருக்கும் காட்சிக்கு எளியவராக, கடுஞ்சொல் அற்றவராக, எல்லோரையும் நாடி நன்மை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நல்ல வேட்பாளர்.
ராமநாதபுரம் புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தில் tamilnadu சிறுபான்மை ஆணைய தலைவரும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ் பிரார்த்தனை செய்த பின்பு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனியை ஆதரித்து பிரார்த்தனை செய்துவிட்டு வந்த மக்களிடம் ஏணி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த பீட்டர் அல்போன்ஸ், பிஜேபி கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்திற்கு எதையும் செய்யாத பிரதமர் மோடி அவர்கள் தற்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள கச்சத்தீவு பிரச்சனையை மீண்டும் அரசியல் உள்நோக்கத்துடன் எழுப்புவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை எனவும், தமிழ்நாட்டு நலனுக்கு விரோதமாக, தமிழக மக்களுக்கு விரோதமாக, தமிழ்நாட்டு நலனுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்கள் தமிழக மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள் எனவும், ராமநாதபுரத்தில் போட்டியிடும் பன்னீர்செல்வம் அவர்களின் நிலைமையை பார்த்து வருத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். அப்போது ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன், திமுக நிர்வாகி ரவிச்சந்திர ராமவன்னி மற்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சி நிர்வாகி அப்துல் ஜாபர், காங்கிரஸ் கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லிம் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
ராமநாதபுரம் தொகுதியினுடைய India கூட்டணி வேட்பாளர் திரு நவாஸ்கனி அவர்களுக்காக ஏணி சின்னத்திலே வாக்களிப்பதற்காக நேற்று மாலை பல்வேறு மீனவர் சங்க பிரதிநிதிகளுடனும் மீனவர்களுடனும் உரையாடி அவர்கள் வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம். கச்சத்தீவை பற்றி அந்த மீனவர்கள் தெரிவித்த கருத்து உள்ளபடியே இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டிய கருத்து. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட அந்த ஒப்பந்தத்தை மீண்டும் பரிசீலனை செய்வதிலே ஒரு விதமான பயனும் இல்லை. ஆனால் அந்த கச்சத்தீவை மீட்டெடுப்பதால் மட்டுமே எங்களுடைய மீன்பிடிப்பு பிரச்சனைகள் தீர்ந்து விடாது. பாக் ஜலசந்தியிலே நம்முடைய எல்லைக்குள்ளே மீன்பிடிப்பதற்கும் மீன்பாடு இருக்கின்ற இடத்திலே நாங்கள் மீன் பிடிப்பதற்குமான ஏற்பாடுகளை செய்து தந்தால் ஒழிய, இரண்டு அரசுகளும் ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டு இரண்டு தரப்பு இலங்கை மீனவர்கள், இந்திய மீனவர்கள் இரண்டு பேருக்குமே அந்த மீன் பிடிக்கின்ற உரிமையை அவர்கள் சேர்ந்து பெற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த கடலிலே நாங்கள் இரண்டு நாட்டுக்காரர்களும் மீன் பிடித்துக் கொள்வோம். இதை இதை படித்தான் நாங்கள் இதுகாரும் நடந்து வந்தோம். எப்பொழுது அங்கே பிரச்சனை அங்க வந்து உள்நாட்டு குழப்பம் வந்ததோ, எப்பொழுது அங்கே இலங்கை பேரினவாதம், பௌத்த பேரினவாதம் தோன்றி தமிழர்களை தாக்க ஆரம்பித்தார்களோ அதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை வந்திருக்கிறதே ஒழிய, அதுவரையில் நாங்கள் அங்கே போய் மீன் பிடித்தோம், அவர்கள் இங்கே வந்து மீன் பிடித்தார்கள். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இப்பொழுதும் அதை போன்று தொடர்ந்து செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் பிரதமர் வேண்டுமென்றே தேர்தல் காலத்திலே கச்சத்தீவு என்கிற ஒரு பிரச்சனையை அவர் எழுப்புகிறார். அந்த பிரச்சனையை அவர் எழுப்புவதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. கடந்த பத்தாண்டுகள் இந்த தொடர்ந்து ஆட்சியில் இருந்த பிரதமர் கச்சத்தீவை பற்றி எதுவும் பேசாமல் இப்பொழுது அவர் பேசுவது எங்களை ஏமாற்றி எங்கள் வாக்குகளை வாங்குவதற்காகத்தான் என்பதை நாங்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் மோடி விரிக்கின்ற அந்த வஞ்சக வலையிலே விழுந்து விட மாட்டோம். நாங்கள் நிச்சயமாக India கூட்டணியை ஆதரிப்போம். அது ஒன்றுதான் எங்களுக்கு நாங்கள் இழந்திருக்கின்ற உரிமைகளை மீட்டு தரும் என்று நினைக்கிறோம். ஏறக்குறைய இன்னும் நூத்தி ஐம்பத்தி எட்டு போட்டுகள் அங்கே இருக்கின்றன. ஒரு முப்பதுக்கு அதிகமான கட்டுமரங்கள் இருக்கின்றன. அவைகள் துறைமுகத்தில் பழுதடைந்து துருப்பிடித்து கிடக்கின்றன. அதை மீட்டு தருவதற்கு வழியில்லாத பிரதமர், அதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத பிரதமர் இப்பொழுது கச்சத்தீவை பற்றி பேசுவது வெறும் அரசியலே என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உள்ளபடியே அந்த போட்டுகளை மீட்டெடுப்பதற்கும் அந்த போட்டுகளின் மீது அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தொகையை திரும்ப பெறுவதற்கும் புதிய அரசு அமைந்தவுடனே எல்லா முயற்சிகளும் ஏற்கற்போம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நூத்தி ஐம்பது போட்டுகளுக்கு ஒரு போட்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரை நஷ்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகை போதாது என்று தெரிவித்தார்கள். மேலும் கூடுதலாக அந்த தொகையை பெற்றுத் தருவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த சூழ்நிலையில நிச்சயமாக மோடி அவர்கள் எவ்வளவு பெரிய வஞ்சக வலை விரித்தாலும் அவர்கள் இதை ஏமாற்ற முடியாது என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. திரு நவாஸ்கனியை பொறுத்தவரை அவர்கள் வந்து ஒரு குறுகிய எல்லைக்குள் தன்னை அடைத்துக் கொண்டவர் இல்லை. இந்த தொகுதி மக்கள் அத்தனை பேருக்கும் சாதி, மதம், இனம் வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேருக்கும் உழைத்திருக்கிறார். பல்வேறு மாணவர்களுக்கு தன்னுடைய சொந்த செலவிலே அவர் கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கிறார். எல்லோருக்கும் நெருக்கமானவராக இருந்திருக்கிறார். எதை எங்கேயும் லஞ்சம், ஊழல், அது பொதுமக்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டது போற்றிய எந்த விதமான புகாருக்கும் ஆட்படாதவர். எல்லோருக்கும் காட்சிக்கு எளியவராக, கடுஞ்சொல் அற்றவராக, எல்லோரையும் நாடி நன்மை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவரை வந்து அவரை பொறுத்த வரைக்கும் நல்ல வேட்பாளர். நிச்சயமாக மக்கள் அவரை மிக அன்போடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று நான் மீனவ சமுதாய மக்களையும் பட்டியலின மக்கள் பல ஒரு இடங்களில் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அந்த இரண்டு தரப்பு மக்களும் அவருக்குத்தான் நம்முடைய ஒட்டுமொத்த வாக்குகள் என்று உறுதியளித்திருக்கிறார். அதனால நிச்சயமாக வெற்றி பெறுவார். நான் என்னுடைய அருமை நண்பர் முன்னாள் முதலமைச்சர் திரு பன்னீர்செல்வம் அவருடைய நிலையை பார்த்து எனக்கே வருத்தமாக இருக்கிறது. இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலே சகல அதிகாரமும் படைத்த எல்லா அதிகாரமும் படைத்த முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதாவிற்கு நெருக்கமாக இருந்தவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரண்டாவது இடத்திலே இருந்தவர், இங்கே வந்து ஒரு சுயேட்சை சின்னத்திலே போட்டியிடக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலைமை வந்திருப்பது உண்மையபடியே நண்பர் என்கிற முறையிலே மிகவும் வருந்துகிறேன். ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தமிழகத்தினுடைய நலனுக்கு விரோதமாக, தமிழ்நாட்டின் நலனுக்கு விரோதமாக, தமிழக உரிமைக்கு விரோதமாக செயல்படுகின்ற பிரதமர் மோடி அவர்களை தாங்கி பிடிப்பதுதான் தன்னுடைய அரசியல் பணி என்று அவர் கருதுகின்ற போது அவரை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க வேண்டிய அந்த சூழ்நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. மோடியை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தமிழருடைய துரோகிகள் என்று அடையாளப்படுத்தப்படுவார்கள். ஏனால் பத்து ஆண்டுகளில் எதுவும் செய்யாத நம்முடைய பிரதமர், பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத பிரதமர், இன்று பத்து ஆண்டுகள் கழித்து ஒன்பது முறை பத்து முறை தமிழகத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அவர் தமிழக மக்களை ஏமாளிகள் என்று நினைக்கிறார். நிச்சயமாக தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள், மோடியினுடைய வஞ்சக வலையிலே வீழமாட்டார்கள். India கூட்டணி மகத்தான ஆதரவளித்து நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற செய்வார்.